Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
இன்னைக்கு தேதியில தமிழ் சினிமால அதிகம் பேசும் பொருளா இருக்கிறது வந்து இந்த ரஜினி கமல் அந்த படம் தான். இந்த படம் முதல்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ரெண்டு பேருமே அதிக சம்பளம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்றது வந்து முடியாத ஒரு காரியமா தான் இன்னிய தேதியில வந்து இருக்கு. இந்த படம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
சரியா சொல்லணும் அப்படின்னா 50-50, 50% வாய்ப்பு இருக்கு, 50% வாய்ப்பு இல்லை.
ம். ஓகே. ஓகே.
இந்த 50% வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் தான் தயாரிப்பாளர் என்று சொல்லப்பட்டாலும் அந்த படத்தில் இன்னொரு தயாரிப்பாளர் இருக்காங்க, அதுதான் ரெட் ஜெயண்ட் நிறுவனம்.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமமாக ஒரு 750 கோடி ரூபா பட்ஜெட் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
Okay.
அதுக்கு ஒரு கணக்கு நான் சொல்கிறேன்.
Okay.
ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 200 கோடி ரூபா சம்பளம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் அது கேட்பார்.
Okay. Okay.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினிக்கு 200 கோடியை கொடுத்துட்டு கமலஹாசன் 100 கோடி எடுத்துக்கிட்டால் அது அவருடைய கௌரவத்துக்கே இழுக்கு. அப்போ கமல் என்ன பண்ணுவார் அப்படின்னா தனக்கு ஒரு 200 கோடி சம்பளமாக அதில் போடுவார். அப்போ இதுவே 400 கோடி ஆச்சு. அப்புறம் Lokesh Kanagaraj பார்த்தீங்கன்னா coolie படத்துக்கு 50 கோடி சம்பளம் வாங்கினாரு.
Okay. Okay.
கைதி 2க்கு அவருடைய சம்பளம் 75 கோடி.
Okay.
இப்போ ரஜினி கமல் இணைகிற படம் அப்படிங்கும்போது அதனுடைய பிஸ்னஸே வந்து வேற லெவலில் இருக்கும். அப்போ அவர் ஒரு 100 கோடி ரூபா சம்பளம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுவே 500 கோடி. அப்புறம் Anirudh இசையமைப்பாளராக இருக்கும் பட்சம் அவர் ஒரு 20 25 கோடியோ கேட்பார்.
Okay.
அப்புறம் மற்ற ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன் சம்பளம்லாம் சேர்த்தா ஒரு 600 கோடி ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மேக்கிங் காஸ்ட் ஒரு 100 கோடி 150 கோடி அப்படின்னா இதுவே ஒரு 750 கோடி ரூபா.
Okay.
இப்போ அந்த 750 கோடி ரூபாய் முதலீடு பண்ணுகிற அளவுக்கு தயாரிப்பாளர் கமல்ஹாசனால் வந்து இப்போ முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு.
Okay.
அதனால தான் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை வந்து இது உள்ளார கொண்டு வந்திருக்காரு. இப்போ கமலுடைய கணிப்பு என்னவா இருக்கு, நமக்கான சம்பளம் 200 கோடி, நம்ம கடைசியாக ப்ராஃபிட் ஷேர் மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ இந்த 550 கோடியை வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து இன்வெஸ்ட் பண்ணட்டுன்னு கூட இவர் நினச்சிருக்கலாம்.
Okay. Okay.
அப்போ ரஜினிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்றைய தேதியில், அதாவது திமுக ஆட்சியில் இருக்கும்போது ரெட் ஜெயண்ட் நிறுவன படத்தில் நடிக்கிறதுல அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் தொடங்க போகிறது அடுத்த வருஷம்.
Okay.
அதுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் வந்துடும்.
ஓ.
ஒருவேளை அந்த தேர்தலில் திமுக தோற்று தவெகவோ அதிமுகவோ ஆட்சிக்கு வந்துட்டா அப்ப திமுக எதிர்கட்சி ஆயிடும். அப்ப எதிர்கட்சியான திமுகவுடைய பட நிறுவனத்துல நடிக்கிறதுல ரஜினிக்கு வந்து ஒரு பெரிய சங்கடம் இருக்கு.
ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா, ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு ஆளுங்கட்சியினுடைய நண்பர் தான். அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, யார் ஆள்கிறார்களோ அவர்களுடைய குட் புக்ல நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் அவர். அப்படி இருக்கும்போது இப்போ வருகிற தேர்தலில் திமுக தோத்து போயிடுச்சு அப்படின்னா அப்போ ரெட் ஜெயண்ட் நிறுவன படத்தில் நடிக்க நிச்சயமா வந்து உடன்பட மாட்டார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று ரெட் ஜெயண்டை வந்து இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நகர்த்திருங்க, வேறொரு பார்ட்னரை உள்ள கொண்டு வாங்க, நான் நடிக்கிறேன் அப்படின்னு rajini சொல்லுவார்.
ம் ம்
ஒருவேளை இல்லை இல்லைங்க ரெட் ஜெயண்ட் இருந்தே தீரணும் அப்படின்னு ஒருவேளை கமல்ஹாசன் ஒரு பிடிவாதம் பிடிச்சா அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட்ல வந்து rajini இருக்க மாட்டார். ஸோ இதுதான் எனக்கு தோன்றிய விஷயம்.
ஓகே. இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து எழுந்திருக்கு சார். இப்போ கமல் அந்த சைமா அவார்ட்ஸ்ல பேசும்போது சொல்லியிருப்பாரு, எங்களுக்கு ஒரு பிஸ்கெட் கொடுத்து ரெண்டு பேர் பிரிச்சு பாதி பாதி எடுத்து சொன்னாங்க. இது ஒரு காரணமா தான் சொன்னார், ஏன்னா இத்தனை வருடங்கள் நடிக்காம இருந்தது. ஆனா இது உண்மையான காரணம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் போது ரஜினியை வந்து எதிரியா தான் போட்டுட்டு இருந்தாங்க. அவர் ஒரு மன ரீதியா வந்து ரஜினியை கமலை வந்து தாக்குற மாதிரியான அந்த சீன்ல வைக்கும்போது உண்மையாவே தாக்கிடுவாரு, இதனாலதான் கமல் வந்து கொஞ்சம் நகர்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கு சார். அது உண்மையா சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயமே உண்மைதான். இப்போ Kamal Haasan சொன்னார்ல சைமாவில் ஒரு பிஸ்கட்டை ரெண்டு பேருக்கு பாதி பாதி கொடுக்குறாங்கன்னு சொன்னார்ல, அதுவும் உண்மைதான்.
Okay okay
நான் ஒரு தடவை Kamal சார்கிட்ட இன்டர்வியூ எடுக்க போகும்போது வந்து இப்போ ரஜினிக்கும் தனக்குமான நட்பு குறித்தெல்லாம் ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப மனம் விட்டு பேசினார்.
okay
அப்போ என்னன்னா, நினைத்தாலே இனிக்கும் ஷூட்டிங்கு சிங்கப்பூரில் நடக்கும்.
okay ம் ஓகே
பாலச்சந்தர் சார் வந்து இங்கே ஷார்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நானும் ரஜினியும் கொஞ்சம் தள்ளி போய் ஒருத்தர் முதுகில் ஒருத்தர் சாஞ்சிக்கிட்டு அப்படியே எங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம்.
ஓகே ஓ
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரெடின்னு பார்த்தோன்னா கமல் rajini ரெண்டு பேரும் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. பாலச்சந்தர் தேடுவார். பார்த்தா ஒரு 100 அடி 200 அடி தள்ளி நாங்கள் உட்காந்துருப்போம்.
okay
அப்புறம் எங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. டேய் என்னடா நீங்கள் எப்போ பார்த்தாலும் லவ்வர்ஸ் மாதிரி முதுகுல சாஞ்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு வந்து பாலச்சந்தர் வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்பாராம்.
okay
ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு உள்ளன்போடு அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருந்தது.
okay
அப்போ ஒரு தடவை கமல் சொன்னார், அதை கமலே என்கிட்ட சொன்னார், rajini இந்த ப்ரொடியூசர்லாம் நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்து நடிக்க வச்சு அவங்க பெரிய லெவலில் லாபம் சம்பாதிக்கிறாங்க, அதனால இனிமே நாம சேர்ந்து நடிக்க வேணாம் அப்படின்னு நான் தான் rajini கிட்ட சொன்னேன்.
okay okay
rajini வந்து நான் சொன்னதுல உள்ள அந்த இதை புரிஞ்சுக்கிட்டார் அவரு.
அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம்மா கரெக்டு தான், நம்ம தனித்தனியாக நடித்தோம்னா நமக்கு தனித்தனியான ஒரு வியாபாரம் இருக்கு, அதற்கான சம்பளம் நமக்கு கிடைக்கும். இவங்க சேர்ந்து நடிக்க வச்சு இவங்க வந்து கொள்ள லாபம் அடிக்கிறாங்கங்கிற சென்ஸில் அவங்க முடிவுக்கு வந்து தான் ரெண்டு பேர் வந்து பிரிஞ்சு, ஐ மீன் தனித்தனியாக நடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கமலே வந்து ஒரு தடவை சொன்னார்.
ஓகே
பட் அதே நேரம் இண்டஸ்ட்ரியில வந்து இன்னொரு தகவலும் இருக்கு.
ஓகே.
இந்த தகவலை என்கிட்ட சொன்னது யாருன்னா ஒரு பிரபலமான இயக்குனர், ரஜினியையும் கமலையும் வைத்து படம் எடுத்த இன்றைக்கும் மக்களால் மதிக்கப்படுகிற ஒரு இயக்குனர். அவர் பேரை நம்ம சொல்லக்கூடாது, அதனால நான் பூடகமா சொல்றேன்.
முத்துராமனா சார்?
அவர்கிட்ட ஒருத்தரை பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, அலாவுதீன் அற்புத விளக்கும் படப்பிடிப்பு நடக்கும்போது rajini பார்த்தீங்கன்னா மன ரீதியான ஒரு பாதிப்புல இருந்தார்.
ஓகே.
அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து அதை மறைச்செல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை.
Okay okay
அவருடைய சிகிச்சைக்கே வந்து அன்றைய முதலமைச்சர் வந்து எம்ஜிஆர் வந்து ஹெல்ப் பண்ணாரு. அப்புறம் இவர் வந்து ஒரு பத்திரிகையாளரை கார் ஏற்றி கொள்கிற முயற்சியில ஈடுபட்டாருங்கிறதெல்லாம் கடந்த கால வரலாறு.
okay
ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் அலாவுதீன் அற்புத விளக்கு படப்பிடிப்புல பார்த்தீங்கன்னா rajini கமல் ரெண்டு பேருக்குமான ஒரு வாள் சண்டை நடக்குது, ஷூட் பண்றாங்க.
okay
அப்ப பார்த்தீங்கன்னா அந்த rajini அந்த சண்டை போடுற வேகத்துல பார்த்தீங்கன்னா இது நடிப்புங்கிறத தாண்டி ஒரு உண்மையான ஒரு வேகம் தெரிஞ்சதை எல்லாருமே நோட் பண்ணியிருக்காங்க.
okay
அப்புறம் ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா அந்த வாள் சண்டை போட்டு கமலஹாசனை வந்து அப்படி குத்துற மாதிரியான ஒரு ஷாட்ல வந்து நிஜமாவே அவர் கமலை குத்த ட்ரை பண்ணாரு. அதுக்கு அப்புறமா தான் ஸோ இவருக்கு வந்து மன ரீதியா ஒரு சிக்கல் இருக்கு, அதுதான் இப்படி வெளிப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டூப்பெல்லாம் வச்சு எடுத்து ஒரு மாதிரி சமாளிச்சாங்க.
okay
இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதே அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த டைரக்டர் என்கிட்ட சொன்னார். பட் அப்ப எனக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பேருடைய ஸ்டேட்மெண்ட்டே நமக்கு நேரடியாக கிடைத்ததால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே உண்மை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதாவது கமலும் rajiniயும் இப்படி முடிவெடுத்தது உண்மைதான்.
okay.
சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவம் நடந்ததும் உண்மைதான்.
இப்போ தமிழ் சினிமாவோட அந்த இரண்டு தூண்கள்னா அது வந்து rajiniயும் கமலும் தான் சார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ற அந்த எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக தான் இருக்கு. இப்போ இந்த படத்தை வந்து lokesh kanagaraj வந்து இயக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ அவர் இயக்கும் போது இது கரெக்டான அந்த படமா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்துல வந்த படங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ அது நம்ம லியோ எடுத்துக்கலாம். லியோ வந்து என்னதான் ஒரு பெரிய வெற்றி படமா இருந்தாலும் ஒரு கலவையான ஒரு விமர்சனம் தான் இருக்கு. இப்போ coolie யுமே அதே மாதிரி தானே சார் இருக்கு. அந்த படம் சரியா வருமா?
கமல் rajini ரெண்டு பேரை வச்சு இயக்குவதற்கு அவங்க lokesh கனகராஜை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவர் வந்து இந்தியாவிலேயே ஒரு தலை சிறந்த இயக்குனர், அல்லது இவர் இயக்குனா இந்த படம் 1000 கோடிக்கு விற்பனையாகும் அப்படிங்கிறது மட்டும் காரணம் கிடையாது.
ஓகே. ம். ஓகே.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோக்கள் எந்த மாதிரியான இயக்குநர்களை விரும்புவாங்க அப்படின்னா இப்போ அவங்களோட ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு இருக்கிற அந்த கம்ஃபர்ட் லெவல். இப்போ சில இயக்குநர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் ஒரு பெரிய நட்சத்திரமாச்சே, இவரை வந்து ரொம்ப இதாக கம்ஃபர்ட்டாக வேலை வாங்கணுங்கிறது அல்லாமல் ரொம்ப கடுமையாக வேலை வாங்கிடுவாங்க.
ம்.
அதுக்கு பெரிய உதாரணம் சங்கர்.
Okay
இந்த 2.0 படத்தில் நடிக்கும் போதெல்லாம் rajiniக்கு என்ன பண்ணியிருக்கான், அப்போ வந்து அவர் உடல்நிலை சரியில்லாத நேரம், ஒரு summer season, அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த லெதர்லேயே வந்து ஒரு காஸ்டியூம், அதுவே எத்தனையோ கிலோவா, அதை அவருக்கு மாட்டி விட்டு மணிக்கணக்கில் நிற்க வச்சு rajiniயை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாரு.
okay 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 ஓ.
அதனால தான் rajini வந்து சங்கரை வந்து அவருடைய தேர்வு பட்டியல்லையே வந்து இருக்க மாட்டார்.
ம். அந்த குட் புக்ல.
அதனால சில இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஸ்டுகளை வந்து ரொம்ப அவங்க மனசு கோணாத அளவுக்கு வேலை வாங்குவாங்க.
ம் ம்.
அதுக்கு பெரிய உதாரணம் பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா.
ajith தை வைத்து ஒரு 2-3 படங்கள் அவர் இயக்குனாரு. அதுல பாத்தீங்கன்னா ஒரு படத்தை தவிர விஸ்வாசம் தவிர மற்ற படங்கள் பெருசா போகலை.
ம். ம்.
ஆனாலும் ajith வந்து தொடர்ந்து அவரோட ஒர்க் பண்ணது காரணம் என்ன, அந்த கம்ஃபர்ட் லெவல் தான். ஸோ அந்த மாதிரி தான் ரஜினிக்கும் கமலுக்கும் லோகேஷோட ஒர்க் பண்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவா இருக்கும்.
ம்.
விக்ரம் ஏற்கனவே அவர் பண்ணியிருக்காரு, இவர் coolie பண்ணியிருக்காரு.
ஓகே. ம். ம்.
ஸோ இவர்களுடைய வயோதிகம், அந்த உடல்நிலை, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவங்கள வேலை வாங்குறதுல வந்து இவர் உண்மையிலேயே ஒரு எக்ஸ்பர்ட் தான். அதனால தான் அவரை செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதே நேரம் lokesh கிட்ட உள்ள சிக்கல் என்னன்னா, அந்த திரைக்கதை வந்து அவருக்கு இன்னும் வசப்படலை.
ஓகே.
நீங்கள் குறிப்பிட்ட அந்த லியோ படத்தையும் coolie படத்தையும் வச்சு மட்டும் நான் இதை சொல்றேன்.
ம்.
ஏன்னா கைதியெல்லாம் நம்ம இதுக்குள்ள சொல்ல முடியாது.
ம். ஓகே.
ஸோ இந்த படங்களை ஒரு பெரிய ஆர்டிஸ்டை வச்சு பண்றோங்கிற அந்த பதட்டமோ என்னமோ தெரியல, இதுல வந்து அவர் சின்னதாக ஒரு சறுக்கல் இருக்கு. பட் இந்த இரண்டு பேரும் நடிக்கிற படம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவருக்கு ஒரு கூடுதல் பொறுப்புணர்ச்சி இருக்கும்.
ஓகே.
அந்த கவனத்தோடு அந்த திரைக்கதையை பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி செய்யும் பட்சம் அந்த படம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும்.
இல்ல சார், இப்ப தமிழ் சினிமால எந்த ஒரு படமும் வந்து 1000 கோடி வந்து கலெக்ட் பண்ணல. இப்ப coolie படம் வந்து கலெக்ட் பண்ணணும்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. இது குறித்து lokesh kanagaraj கிட்ட அந்த கேள்வி கூட கேட்டிருந்தாங்க. அப்போ அவர் சொல்றது வந்து ரொம்ப வியப்பா இருந்தது. என்னால 1000 கோடி வந்து அடிக்க முடியுமா தெரியல, ஆனா அந்த 150 ரூபா கொடுத்து அந்த டிக்கெட் இருக்காங்க, அவங்கள வந்து என்னால சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தார். ஆஃப்டர் ரிலீஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க ரொம்ப எதிர்பார்ப்போட வந்து ஒரு படத்தை வந்து போய் பார்க்க போறீங்க, நான் இதை டைம் டிராவல் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரே ஒரு கருத்து சொல்லிட்டு அதுக்கு முரணா அவரே வந்து சொல்றாரு. இப்ப இவ்வளவு பெரிய அந்த இரு தூண்களை வச்சு பண்ணும்போது எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். அப்ப திரும்பவும் இவர் வேற ஏதாவது சொல்லுவாரோ அப்படின்ற மாதிரி கேள்வி வந்து இப்பத்துல இருந்து எழ ஆரம்பிச்சிருச்சு இல்ல சார்?
அதாவது லோகேஷோடைய ஸ்டேட்மெண்ட்ல வந்து ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறதா எனக்கு தெரியல. என்னன்னா, அவர் ஏற்கனவே பிஃபோர் ரிலீஸ் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த 1000 கோடி விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல, அது வந்து என்னோட ஏரியா கிடையாது, அது வந்து ஒரு வியாபாரம் பண்றவங்களுடைய பிரச்சனை.
ஓகே. ம்.
நான் ஆசிய டைரக்டரா நான் ஒரு படம் எடுக்கிறேன், இந்த படத்தை 150 ரூபா கொடுத்து பார்க்குற ஒரு ரசிகனை திருப்திப்படுத்தணும், அதுதான் என்னுடைய கோல், அதை நோக்கி தான் நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னார்.
ம். ம்.
அது சரியான விஷயம்தான்.
ம். ம்.
ஏன்னா இந்த டைரக்டர்கள் வந்து இந்த 1000 கோடி 2000 கோடிலாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களால இங்கே ஒர்க் பண்ண முடியாது.
ஓ.
எப்பயுமே நான் அடிக்கடி சொல்றது தான், டைரக்டர்கள்ங்கிறவங்க அந்த சீன் பேப்பரை பார்க்கறதோட நிறுத்திக்கணும். இந்த வவுச்சர்லாம் பார்க்கக்கூடாது. வவுச்சர் பார்த்தாலே அது பெரிய தலைவலி தான்.
ஓகே.
அந்த மாதிரி அவரு அந்த நேரத்தில் அந்த ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது சரியானது தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா coolie படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அதுக்கு ஒரு டிவைடிங்கான டாக்கு, எதிர்பார்த்த கமர்ஷியல் வெற்றி இல்லைங்கும் போது இப்போ அவர்கிட்ட கேள்வி எழுப்பும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இந்த அடிப்படையில தான் படம் எடுத்தேன், ஆனால் ரசிக எதிர்பார்ப்புங்கிறது பெரிய அளவில் இருந்தது.
ஓகே.
அதுக்கு காரணம் என்னன்னா இந்த படம் குறித்து சொல்லப்பட்ட மிகையான தகவல்கள், பொய்யான தகவல்கள்னு சொல்றாரு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுல LCU இருக்கு, அப்புறம் இவர் நடிக்கிறாரு அவர் நடிக்கிறாரு, இது ஒரு டைம் டிராவலர், இதெல்லாம் யார் சொன்னா?
ஓகே. ம்.
என்ன ஒண்ணுன்னா, இன்னைக்கு யூடியூப்ல எவனாலாம் பொய்களை பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுறான்னா அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. இதுதான் சாக்குன்னு அவங்களும் கண்ணா பின்னான்னு அள்ளி விடுறாங்க. இவன் யாரு, இவன் சொல்றதுக்கான பின்னணி என்னன்னு யாருமே பார்க்கறது இல்லை. அப்ப அந்த மாதிரி தகவல்களை நம்பி தியேட்டருக்கு வந்தவர்களுக்கு நிச்சயமாக ஏமாற்றம் தானே கிடைச்சிருக்கும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு இந்த படத்துல எல்சி இருக்குன்னு ஒரு ரசிகன் நம்பி தியேட்டருக்கு வர்றான், அங்க அதுக்கான எந்த சுவடும் இல்லை அப்படின்னா அவன் கண்டிப்பா ஏமாறுவான்.
ம். ம்.
அப்புறம் Time டிராவலர்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு கிளம்பி வர்றவனுக்கு அந்த மாதிரி இல்லைன்னா அவனுக்கு நிச்சயமாக ஒரு ஏமாற்றம் இருக்கு.
Okay.
ஸோ அதை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு.
Okay.
இதுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறதா எனக்கு தெரியல. அதுக்கு அடுத்து இவருடைய பேச்சு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையாக்கப்படுது.
Okay.
அதிலும் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு வாதத்துக்காக வச்சுக்கோமே, coolie படம் மிகப்பெரிய வெற்றி, 1000 கோடி வசூல் பண்ணிடுச்சு.
ஓ. ம்.
இந்த கட்டத்தில் இதே lokesh kanagaraj இதே மாதிரி ஒரு காலேஜில் உட்காந்துட்டு இப்படி ஒரு கருத்து சொன்னா அது கான்ட்ரவர்சியா மாறுமா?
ம்.
நிச்சயமா மாறாது. நீங்க பாருங்க, அதே lokesh kanagaraj தான் அதே கருத்து தான் சொல்லியிருக்காரு.
மாறாது.
அப்ப ஏன் அது சர்ச்சையாகல? என்னன்னா படம் வெற்றி அடைஞ்சிருச்சு.
ம்.
சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றவன் சொல்வதுதான் வேதம். நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், புரியுதா இல்லையா?
ஓ. ஓ. ஓ.
பெரிய உதாரணம் மிஸ்கின்.
ம். ம்.
மிஸ்கின் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல எல்லாம் வாயை மூடிக்கிட்டு ஒரு பொட்டி பாம்பு மாதிரி இருந்தாரு.
ஓ.
இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைச்சா அவர் ஒரு புகழ்முகமாக மாறிய பிறகு இப்ப வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருக்காரு. அதையும் இந்த மக்கள் கைத்தட்டி ரசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஜெயிச்சவங்க சொன்னோம்னா அப்ப வந்து ஒரு மாதிரியாக கொண்டாடப்படும். தோல்வி அடைந்த நேரத்தில் பேசுனீங்கன்னா அது விமர்சிக்கப்படும். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். But whatever it is, இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இவர் படம் இயக்குவதற்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னன்னா இந்த coolie படம் எடுத்தது, coolie படத்துக்கான அந்த ரிவ்யூஸு, அதனுடைய கலெக்ஷன் ரிப்போர்ட்டு, ஸோ இதெல்லாமே இப்போ வச்சு பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj ஒரு ரியலைஸ் பண்ணியிருப்பார், இந்த படத்தில் நம்ம இதுவெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம், இப்போ 2 ஜாம்பவான்களை வச்சு படம் பண்ண போறோம், இந்த படத்தை நம்ம இப்படியெல்லாம் பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பார்ல.
ஓ. இப்போ நீங்க சமீபத்துல வந்து lokesh kanagaraj வந்து இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க சார். இப்போ நீங்க வந்து அவர்கிட்ட கேட்டிருப்பீங்க ஒரு கேள்வியா, இப்போ முன்னாடி வந்து vijay சார் வச்சு படம் எடுத்துட்டீங்க, அப்புறம் கமல் சார் வச்சு படம் எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து rajini சார் வச்சுலாம் படம் எடுத்துட்டீங்க, கார்த்தி சார் கூட அந்த கைதி 2, இப்போ இவங்களெல்லாம் டைரக்ட் பண்ணிட்டு இப்போ இவர் டைரக்ட் பண்ணும்போது அந்த சில ஏதாவது சஞ்சலங்கள் ஏதாவது இருக்குன்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பீங்க. ஆனா அவரே வந்து சொல்லியிருப்பாரு, என்னை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சார் தான் என்னோட பெரிய ஹீரோ, ஏன்னா அவர் தான் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னார். அப்படி சொன்ன lokesh kanagaraj வந்து அடுத்து இந்த கைதி 2 வந்து ஏன் இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணாம இருக்காங்க, இதுக்கு என்ன காரணம் சார்?
coolie பண்ணும்போது லோகேஷுடைய அடுத்த கமிட்மெண்ட்டுங்கிறதே கைதி 2 தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
Okay.
என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாநகரம் பண்ணும்போதே எங்களுக்கு 3 படம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அந்த எஸ்ஆர் பிரபு அவருக்கு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாரு. அந்த அடிப்படையில் ஏற்கனவே கைதி 2வது படம் பண்ணியாச்சு.
Okay.
இப்போ 3வது படம் பண்ணி கொடுங்கன்னு மாஸ்டர் கட்டத்திலிருந்தே அவர் இவரை கேட்டுக்கிட்டே இருக்கார். பட் இவருக்கு அடுத்தடுத்த கமிட்மெண்ட் வரும்போது, ஒவ்வொரு கமிட்மெண்ட் வரும்போது அவர்கிட்ட போய் ரிக்வெஸ்ட் பண்ணி, சார் அடுத்த படம் பண்ணித்தரேன், அடுத்த படம் பண்ணித்தரேன்னு அப்படி தள்ளி போய் இப்போ கூலிங்கிறது ஒரு மிகப்பெரிய படம். lokesh kanagaraj கரியர்லேயே அது உச்சம். அப்போ அடுத்த படம் நம்ம பண்ணோம்னா ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிடலாம்னு எஸ்ஆர் பிரபு கணக்கு போட்டு coolie பண்ணும் போதே இவரை போய் ஒரு மாதிரி நெருக்கடி கொடுத்து அந்த கைதி 2க்கு ஓகே பண்ணிட்டாரு.
Okay.
இப்போ coolie படத்துக்கு 50 கோடி சம்பளம், கைதி 2க்கு 75 கோடி சம்பளங்கிற வரைக்கும் பேசி முடிச்சாச்சு.
ஓகே. ஓகே.
இதுக்கிடையில என்னன்னா கார்த்தி என்ன பண்ணாருன்னா அடுத்தடுத்த லைனை போச்சுட்டாரு. இப்ப 2-3 படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு, அடுத்து சுந்தர் சி படம் அப்படி இப்படின்னு அவர் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்தடுத்த லைனப் வந்ததுனால இப்போ என்ன முடிவு பண்ணாங்க, கைதி 2 வந்து அடுத்த படம், அதே நேரம் அந்த படம் அடுத்த வருஷம் தான் ஆரம்பிக்க போறோம்.
ஓகே. ம். ம். ம்.
இந்த கேப்ல வந்து இவர் ஹீரோவா நடிக்கிற ஒரு பட வாய்ப்பு வந்ததுனால இவர் அந்த பக்கம் போயிட்டாரு, அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில்.
ம். ம். ம்.
அப்போ lokesh என்கிட்ட சொன்னது என்னன்னா, இது 8லேருந்து ஒரு 10 மாசம் இந்த நான் ஹீரோவா நடிக்கிற ப்ராஜெக்ட் போகும், அந்த கேப்ல வந்து இதனுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன், கைதி 2 ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்கிரிப்ட் ஒர்க்கெல்லாம் நான் ஈஸியாக முடிச்சிருவேன்.
ஓகே. ம். ம்.
அப்போ இதை முடிச்சுட்டு வருவேன், கார்த்தி சார் அவருடைய கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு வருவார், நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓகே.
இதுதான் அப்போ உள்ள நிலவரம்.
ஓகே.
இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, coolie படம் ரிலீஸுக்கு முன்பு வரை lokesh கனகராஜுடைய பிஆர்ஓவா, coolie படத்தின் பிஆர்ஓவா செயல்பட்டார் எஸ்ஆர் பிரபு.
ம். ம். ஓகே.
உங்களுக்கே தெரியும், ஏன் நிறைய பேர் டிக்கெட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்றாங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படி இப்படிலாம் அதுக்கு ஒரு ஹைப்பை கொடுத்தாரு.
ஓகே.
அதோட அர்த்தம் என்னன்னா, இந்த படம் ஜெயிச்சாதான் அடுத்து நம்ம கல்லா கட்ட முடியுங்கிற ஒரு சுயநலமும் அதுக்கு காரணம்.
ஓகே. ம்.
ஆனா coolie படத்துக்கு ரிப்போர்ட் வேற மாதிரி வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, இப்ப இவருடைய ஆட்டிடியூட்லேயே ஒரு மாற்றம் வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு 75 கோடி கொடுக்க முடியாது, இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு அந்த சம்பளத்தை குறைக்கிறது.
ஓகே. ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த தோரணையே மாறிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா lokesh கனகராஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வருத்தத்தை கொடுத்துருக்கும்.
ஓகே. ஓகே. ஓகே.
மற்றவங்களா இருந்தால் வெளிப்படையாக சண்டை போட்டு போயான்ட்டு போயிடுவாங்க. பட் இவர் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கிடையாது. ஸோ அது வந்து ஒரு சின்ன சஞ்சலத்தில் இருக்கும் போது தான் இப்போ கமல் rajini ப்ராஜெக்டாக அவருக்கு கிடைக்குது
சார் இப்ப இந்த படம் பண்ணா இன்னும் 2 வருஷம் எக்ஸ்ட்ரா தானே சார் போகும்?
நிச்சயமா. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இப்ப கைதி 2 பண்ணலை அப்படின்னா எப்பவுமே பண்ண மாட்டாங்க. rajini கமல் ப்ராஜெக்ட் பண்றாரு, அதுல இவருக்கு 100 கோடி சம்பளம்னு நான் சொல்றேன்ல.
ஓகே.
இப்ப அந்த படம் ஒருவேளை மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் lokesh சம்பளம் 150 கோடி.
ஓ.
அப்ப நீங்க 75 கோடிக்கு ஒத்துக்கிட்டே நீங்க இந்த மாதிரியான ஒரு வேலை பண்ணும்போது 150 கோடிக்கு எப்படி ஒத்துக்குவீங்க? அதுக்கு அடுத்து ஒரு கார்த்தியை வைத்து பண்ணுகிற படத்துக்கு நீங்க டைரக்டருக்கு எப்படி 150 கோடி கொடுக்க முடியும், அல்லது 100 கோடி எப்படி கொடுக்க முடியும்?
ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த முறை பண்ணலை அப்படின்னா இனி எந்த முறையுமே அந்த படம் நடக்காது.
புரியுது. மக்களே வந்து இந்த பாட்டு படங்கள் வந்து ரொம்ப கேப் ஆயிடுச்சுன்னா அதை வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப நம்ம எக்ஸாம்பிள் சொன்னா இப்ப அந்த அரண்மனை சீரிஸா இருக்கட்டும், இல்ல காஞ்சனா சீரிஸ், ஒரு ரெண்டு ரெண்டு வருடங்கள் வந்து அடுத்தடுத்த படங்களை வந்து விட்டுட்டே இருப்பாங்க. இது ரொம்ப டிலே ஆச்சுன்னா அது மக்களே அந்த எதிர்பார்ப்பு இல்லாம தான் போய் பாக்குற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துருமே.
அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா நீங்க இந்த சூட்டோட சூடா வந்தாதான் அந்த பிராண்டுங்கிறதே ஒர்க் ஆகும்.
ம். ஆ.
நீங்க ரொம்ப டிலேயா வந்துச்சுன்னா அது ஒர்க் ஆகாது.
ஓகே.
பட் அதையும் தாண்டி அந்த படம் வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படிங்கும்போது அந்த படத்தை மக்கள் ஏத்துக்குவாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கு காரணம் இது வந்து கைதி 2 அப்படிங்கிறது அல்ல, இந்த படம் சூப்பரா இருக்கு, புரியுதா இல்லையா?
ம். ஓகே. ஓகே. ஆ.
அந்த இது ஒர்க் ஆகி அந்த படத்துக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.